Guys, இன்னைக்கு நம்ம வந்து மாட்டு பொங்கல் ஸ்பெஷலாக நம்ம வெளியே போகிறோம். ஸோ எங்கே போகிறோம்னா நம்ம ஸ்கைவாக் தான் போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், வாங்க போகலாம். ம் ரொம்ப நாள் ஆச்சு பாப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி. ஸோ அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு போயிட்டுருக்கோம். இங்கே ஸ்கைவாக் போனால் கொஞ்சம் ஜாலியாக பாப்பா விளையாடுவானா, ஸோ அதுக்காக தான் போயிட்டு இருக்கோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வீடியோவே போட மாட்டேன்ட்டு. ஸோ நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நமக்காக ஒர்க்கு நிறைய இருக்குது, அதுக்காக தான் வீடியோ போட போட முடியல அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ உங்களுக்காக தான் இன்றைக்கி நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ மறக்காமல் என்னை கேள்வி கேட்டவங்க எல்லாமே இந்த வீடியோவை பாருங்கள், சரிங்களா? இவருக்காக தான் இன்றைக்கி நம்ம போகிறோமே. ரொம்ப நாள் ஆச்சு டைம் ஸ்பெண்ட் பண்ணி. ஸோ அதுக்காக இவர் ஜாலியாக விளையாடணும் இல்லையா, அதுக்காக தான் போகிறோம். நம்ம ஸ்கைவாக் பக்கத்தில் போக போகிறோம். ஸோ ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு டே எப்படி போகும்னு தெரியல, பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நிறைய பேர் ஸ்கைவாக் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. நான் உங்களுக்காக ஸ்கைவாக் வீடியோ போடுறேன் ஒரு நாள், சரிங்களா? கண்டிப்பாக ஒரு நாள் போடுறேன். இன்னைக்கு வந்து நமக்கு டைம் இல்லை. ஸோ கொஞ்சம் நேரம் நம்ம பாப்பாவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு பாப்பா விளாட வச்சுட்டு நம்ம கிளம்பிடுவோம், சரிங்களா? ஸ்கைவாக் பார்க்கிங்கில் பார்க் பண்ணிவிட்டு அப்படியே வருவோம், சரிங்களா? பார்க் பண்ணிட்டு இருக்காங்க வண்டியை. ஸோ அதுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பார்க் பண்ணிட்டு இப்போ உள்ளே போகலாம், சரிங்களா? நம்ம ஸ்கைவாக் வந்துட்டோம். இப்போ தான் மேலே போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு விளையாட வைக்க போகிறோம். பப்பு அங்கே பாருங்க, மெரூன் கலர் சட்டை போட்டிருக்காருல, பப்புவா தான் அது. ஸோ பப்பு விளையாடிட்டு இருக்காரு. எவ்வளோ ஒரு ஜாலியாக விளையாடுறாரு பாருங்க. இவருக்காக தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம் நம்ம. ஜாலியாக இருக்கும் அவருக்கு.
இருக்காரு. ஆ பாப்பா புச்சின்னு குதி, புச்சின்னு குதி.
வரும் வரும்பா. இப்பதான் ஜனங்க வராங்க.
அங்க போ, அங்க போ, அங்க போ, குதி. எவ்வளவு செம்மையா பண்ணிருக்காங்க பாருங்க.
இங்க வா, சூப்பர். ஏண்டா பத்தியா ஓடுது பத்தியா? பூச்சி ஓடுது பாரு, சுடு சுடாத. அட்டாக் பண்ணு, சூட் பண்ணு. ஆ சூட் பண்ணு துப்பாக்கில. பூச்சை சுடு. பத்தியா? ம் வா. அது பாப்பா ஓட்டுவா, நீ இதை ஓட்டு. அந்த ஆ முழுக்கு ஓட்டு பைக்க முழுக்கு. இது பாரு, இந்த பொண்ணு ஓட்டு. ஆ ஓட்டு. ஸ்டார்ட் ஆகும், நீ ஓட்டு, அப்பதான் ஸ்டார்ட் ஆகும். ம் பெட்ரோல் போட்டாச்சு. ஆ ஸ்டார்ட் பண்ணு, ஓட்டு ஓட்டு. ஆ பாய். அப்பாவுக்கு போயிட்டு முட்டை வாங்கி வர போறியா?
பப்பு இங்க பாரு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
எப்படி நானாச்சும் அதை செலவு பண்ணி எல்லாத்தையும் விளையாடாத கீழே. மட்டும் சீக்கிரம் இல்ல அங்க பாரு.
ஓகே காய்ஸ், எல்லாமே கிளம்பியாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காம லைக்கும் பண்ணிக்கோங்க. Okay guys, bye.